அனைவருக்கும் இனிய வணக்கம். பிரிவு பிரிவு என்பது பிரியாமல் இருக்கும் வரைக்கும் புரியாத விடயமாக இருக்கும். பிரிந்து விட்டால் அது புதிராகவே மாறிவிடும். எல்லாரும் பிரிந்து வாழ்கின்றார்கள் என்று நான் கூற வரவில்லை. பிரியாமல் வாழ்ந்தால் நன்றாக இருக்கும் என்று தான் கூற வருகின்றேன். இன்றைய தினம் அனைத்து மீடியாக்களிலும் பெரிதாக பேசப்பட்டு வரும் விடயம் என்னவென்று பார்த்தீர்கள் என்றால், திரு Kamal Haasan அவர்களும் Gautami அவர்களும் பிரிந்து விட்டார்கள் என்ற விடயம்தான் அதிகமாக பேசப்பட்டு வருகின்றது. இதில் உண்மை இருக்கின்றதா இல்லையா என்று பார்ப்பது அடுத்த கட்டம். அதற்கு முதல் திரு Kamal Haasan அவர்களை பற்றி சற்று பார்ப்போம். இரண்டாயிரத்தி மூன்றில் Gautami யுடன் பழக்கம் ஏற்பட்டு இரண்டாயிரத்தி ஐந்திலிருந்து இன்று வரை ஒன்றாக இருந்து வருகின்றார்கள். ஆனால் இதற்கு முதல் இரண்டு தடவை திருமணமானவர் தான் திரு Kamal Haasan அவர்கள். Gautami அவர்களும் ஒரு முறை திருமணமானவர். திருமணமாகி ஒரு ஆண்டிலேயே விவாகரத்தும் பெற்றுக்கொண்டவர். இந்த ஒரு ஆண்டில் அவருக்கு ஒரு பெண் குழந்தையும் பிறந்திருக்கின்றது. அதே சமயத்தில் திரு Kamal Haasan அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தைகள் இருப்பது அனைவரும் தெரிந்த விடயம்தான். இவ்வாறு தனித்தனியாக குழந்தைகள் இருப்பினும் ஒன்றாக சேர்ந்திருந்து வருகின்றார்கள். இவர்கள் இப்பொழுது பிரிந்தமைக்கு இவர்களின் குழந்தைகள் தான் முக்கியமான காரணம் என்று பலரால் பேசப்பட்டு வருகின்றது. அனைவருக்கும் தெரிந்த ஒரு முக்கியமான காரணமும் கூறப்படுகின்றது. Kamal Haasan இன் மகள் சுருதிக்கும் Gautami க்கும் ஒவ்வாமை காரணமாக இந்த பிரிவு ஏற்பட்டிருக்கலாம் என்றும் கூறுகின்றார்கள். ஆனால் அதே சமயத்தில் Gautami அவர்கள் தன் மகளுடைய எதிர்காலத்தை எண்ணி இந்த முடிவை எடுத்ததாகவும் கூறுகின்றார்கள். இதை பற்றி முழுமையாக அறிந்து கொள்ள வேண்டுமென்றால் இருவருடைய உள்மனது வரை சென்று ஆராய்ச்சி செய்தால் தான் முடியும். அது முடியாத காரணத்தால் அவர்களே அந்த காரணத்தை கூறும் வரையில் காத்திருப்போம். இது போன்ற cinema செய்திகளை வித்தியாசமான mimicry களில் அனிமேஷன்களில் கலந்து தெரிந்து கொள்ள வேண்டுமா? எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி, வணக்கம்.